ஜானகி ராமனை சிந்தனை செய்வார் மனம் மகிழும். அவன் தேவியை பாடிட நவநிதி செல்வம் தேடி வரும். கோதண்ட ராமனை கும்பிட்ட பேருக்கு பகைவர்களே இல்லை. கோதண்ட ராமனை கும்பிட்ட பேருக்கு பகைவர்களே இல்லை. அவன் திருவடி பணிந்தவன் நெஞ்சில் என்றும் கவலைகளே இல்லை. அவன் திருவடி பணிந்தவர் நெஞ்சில் என்றும் கவலைகளே இல்லை. ராம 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 என்று சொல்லிடுவோம். அவன் கருணை அருளா சுகமாய் உலகில் வாழ்ந்திடுவோம். ராம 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 என்று சொல்லிடுவோம். ஜெய ஜெய ராமா சீதா ராம ரகுபதி ராகவ ராஜா ராம. ஜெய ஜெய ராமா சீதா ராம ரகுபதி ராகவ ராஜா ராம ரகுபதி ராகவ ராஜா ராமா.